ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மூணு யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்கலாம், உள்ளே வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான். இது ஃபஸ்ட்டு என்ன ஃபிஷ்னு சொல்லுங்கள். பார்த்தா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சில பேர் தெரியாதவங்க இது என்ன ஃபிஷ்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் காரசாரமான ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் மீன் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. உப்பு மஞ்சள் உப்பு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைங்க. மீன் ஃபுல்லாக அந்த லேரு உள்ளெல்லாம் கையை வச்சு நல்லா தடவி விடுங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து செப்பரேட்டாகவும் அதுக்குள்ளேயே வச்சு தடவி விடுங்க. நல்லா மீனை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷமாச்சும் மீன் மீறணும். அது ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லை வெளியிலே நல்லா பத்து நிமிஷம் ஒரு கால் நேரம் நல்லா அந்த ஊறி மசாலா ஃபுல்லாக அந்த மீன் ஃபுல்லாக ஃப்ரெட் ஆகிடணும். நல்லா கலக்கி விடுங்க. சைடில் மேலே எல்லா இடத்துலையும் அந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லா மீனையும் பதம் நல்லா அதை கலக்கி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. அது மட்டும் ஊறட்டும். நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் வான் அடுப்பை தோசைக்கல்லை வைங்க. கொஞ்ச நேரம் தோசைக்கல் சூடாகட்டும். தோசைக்கல் வச்சோடனே எண்ணெய் ஊற்ற ஊற்ற கொஞ்சம் தோசைக்கல் எப்பயுமே மீன் வறுக்கிற எந்த ஒரு தோசைக்கல்லோ கிடாயை வச்சாலும் கொஞ்சம் சூடான பிறகு எண்ணெய் ஊற்றுங்க. தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே சூடாகட்டும். அப்போ தான் மீன் வச்சு சத்தம் சுல்லுன்னு கேட்கும். அது கேட்குறப்ப அந்த மீனோட அப்படியே அந்த முகத்தோட வாசனை செம்மையாக இருக்கும். தோசை சூடாக வச்சுங்க சத்தம் அப்படியே சில்லுன்னு சொல்லுங்க. அப்படியே சத்தம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது சத்தம் நல்லா கேட்கணும் அந்த அளவுக்கு. ஆனால் அப்போ தான் மீனோட வாசனை ஃபுல்லாக வரும். ஆனால் கேஸ் வந்து சிம்மும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க மீன் வறுக்கிறதுக்கு. அப்போ உள்ளே ஃபுல்லாக மசாலா நல்லா வேகும். மீனை ஃபுல்லாக வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் மேலே அந்த எண்ணெயும் நான் வந்து நான் மூடி வச்சா நான் வேக்காடே எண்ணெய் மேற்கொள்ளலாம் மீன் மசாலாலாம் வெந்துடும். நல்லா மீன் நல்லா பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, மீன் செம்மையாக இருக்கும். அந்த அந்த எல்லா மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பார்த்தீங்களா. லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு மேலே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆகட்டும். நீங்கள் சொல்லுங்கள், இல்லை எங்கள் என்ன சமைச்சிங்க, என்னோடய ஃபிஷ் ஃப்ரை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நல்லா தான் சொல்லுங்கள். அது என்ன மீனுன்னு சொல்லுங்கள். கம் மீன் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். உடனே ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு அதே சிம்லேயே இருக்கட்டும். ஃபுல்லாக மீனை ஃபுல்லாக திருப்பி போகும்போது திருப்பி கூட பார்த்தீங்களா அந்த மசாலா ஒட்டவே ஒட்டாது எண்ணெயில். மசாலா அந்த எண்ணெயில் மசாலா ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் ஒவ்வொரு மீனாக எடுத்து ஒன் பை ஒன்னாக திருப்பி போடுங்க. பாருங்கள், மீன் ஒன்று கூட வந்து அந்த வா அந்த தோசைக்கல்லையும் ஒட்டலை, மீன் புடவும் இல்லை. பாருங்கள், அந்த லைட் அந்த மீடியமான ஃப்ளேமில் வச்சா எங்கேயுமே ஒட்ட ஒட்டாது. ரொம்ப ஹையாக இருந்தாலும் தீஞ்சு ஒட்டிக்கும், ஸ்லோவெல்லாம் வேறு லேட்டாகும். ஆனால் மீடியமாக வைக்கும்போது மீன் பக்காவாக வெந்திருக்கா. அது ஃபுல்லாக திருப்பி போட்ட பிறகு திரும்பி வந்து மூடி வச்சு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இதை திறந்து பாருங்கள். மீன் செம்மையாக அந்த எண்ணெயை ஃபுல்லாக குடிச்சிட்டு ஒரு மசாலா கூட கீழே இல்லை பார்த்தீங்க. எல்லா மசாலாவும் மீன் உறிஞ்சி எடுத்துருச்சு பாருங்கள். மசாலா கீழே இருக்கவே இருக்காது.
இன்னொரு வாட்டி திருப்பி திருப்பி பார்த்துக்கோங்க. மீன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோட ஃபுல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் என்ன பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், மீன் வறுவல் தான். என் வீடியோ பிடிச்சிருக்காரு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.